டேய் போட்டோகிராஃபர் இப்படி வாடா. அண்ணா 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 இப்பயே நின்னேங்கண்ணா.
சதீஷ்னா சதீஷ்னா
இப்படி இருக்கும் ராஜரத்னம், கொஞ்சம் ஏத்து ராஜரத்னம். உன்னோட அழகாயிட்டா தானே காணாங்க. ரொம்ப ஓவரா பண்ற. அவார்டா தரக்கூடாது உனக்கு. அப்படிலாம் தர முடியாது. சொல்லாம மாதிரி ஏத்திக்கிறாங்க. அந்த சைடு யாரா போய் நிக்கிறாங்க அவங்க?
ஆ டேரக்டர் அந்த
என்ன பண்றான்?
நாகராஜ்
நாகராஜனா
டேரக்டர் சார் அந்த பக்கம் நின்னு.
நாகராஜ் போன மட்டும் உங்களுக்கு கோவம்
நான் சதீஷ்னா டேரக்டர் அந்த பக்கம் நிக்க வச்சிருந்தா யாருமே தெரியல.
தெரியல, சுத்தமா தெரியல. ஆமா ஆமா, அப்படியே
அந்த பக்கம் நிக்க வச்சிருங்க ஃபர்ஸ்ட்ல.
கரெக்டாக நிப்பாட்டுறேன் நான். கரெக்டாக தான் ராஜரத்னம். ஆனா நிப்பாட்டு நீங்க அவரை குறாஜன் பேட்டரி.
Okay, silence. Ready camera, action.
எஸ் சார், எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு எல்லா எல்லாரும் நம்ம பிமுக் பிரசன்ட்ஸ் worker மூவிக்கு முகூர்த்தத்துக்கு எல்லாருக்கும் வந்திருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் ஆஹ் வந்து பிரிமுக் பிரசன்ட் பேனர் அடியில் வந்து worker movie இன்னைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த படத்தில் வந்து நம்ம ஹீரோ வந்து ஆஹ் ஜெய் சார், நம்ம ஹீரோயின் வந்து ரீஷ்மா நைனியா, அண்ட் நம்ம நாகிநீடு சார், நம்ம பரத் கல்யாண் சார், அண்ட் நம்ம ப்ரொடியூசர் வந்து ஆஹ் சோபனா ராணின்னு சொல்லி மேடம் தான். ஆஹ் நம்ம மியூசிக் டைரக்டர், இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம ஜிப்ரன் சார். நம்ம படத்துக்கு கேமராமேன் வந்து அஞ்சி. நம்ம ஃபிலமோட ஆக்ஷன் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து நம்ம கணேஷ் மாஸ்டர், நம்ம செங்கோட்டன் சார், நம்ம லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் நேதா சார், எல்லாரும் வந்திருக்காங்க மேடையில். நம்ம ஆஷிக் சார், நம்ம லோக், எல்லாரும் வந்திருக்காங்க. ஆஹ் இதுதான் நம்ம படத்தோட டீட்டெயில்ஸ். இன்னைக்கு நாங்கள் பூஜை பண்ணோம். நாளை காலையில் நம்ம பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். வணக்கம் சார், thank you.
எல்லாருக்கும் வணக்கம். worker படம் எனக்கு நாங்கள் ஜெய் சார் கூட திருமணம் மிக்கா என்தாரா என்தாரா அப்படின்னு இன்னமும் அது நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கே போனாலும் ப்ளே ஆகுது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப நாங்கள் சேர்றது எனக்கு like I'm really happy. And மறுபடியும் கார்த்திக் நேதாவும் இருக்காரு. அதனால I'm looking forward. But இன்னொரு விஷயம் ஒரு விஷயம் ஆல்ரெடி இன்னைக்கு பூஜை, பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் ஒரு த்ரீ மந்த்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் ஷோபனா மேம் அவங்க வந்து ரொம்ப ப்ராப்பராக கரெக்டாக ஃபாலோ பண்ணி அஹ், கிட்டத்தட்ட எல்லா சாங்கும் மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் முடிஞ்ச முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் தான் ஷூட்டிங் போகிறாங்க. ஸோ இந்த பிளானிங் வந்து ஆஹ், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. And congrats already. And director அவருக்கு ஆல்ரெடி ஒரு கன்னட படம் இப்போ தான் ஆல்மோஸ்ட் முடிக்கிறோம். அதனால அந்த வேவ் லென்த் எல்லாமே அஹ், ரொம்ப செட் ஆயிருக்கு. அண்ட் இது ஒரு நியூவான ஒரு லவ் பேஸ்ட் ஒரு காடு அந்த மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு script. I'm looking forward. Thank you.
Thank you so much sir. And as always Ghibran சாரோட மியூசிக்னாலே அதுக்குன்னு தனியா ஒரு ஃபேன் பேஸ் இங்க இருக்கு. அண்ட் அதே எக்ஸ்பெக்டேஷன் இந்த படத்துக்குமே இருக்கு. நீங்க நல்லா ஃபுல்ஃபில்லா பண்ணி கொடுப்பீங்க. And thank you to director sir as well. நான் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் பேச ஆரம்பிச்சிட்டாரு. Thank you sir. And அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கன்னடம்ல சீசர்ன்ற மூவி ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிருக்கு. அண்ட் அதை தாண்டி இன்னொரு மூவி ஹண்டரும் எட் டு ரிலீஸ். அண்ட் அதுக்குள்ளேயே தமிழ்லயும் அவரோட படைப்பு கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்திருக்கிறது ஆப்வியஸ்லி நம்ம பிரமுக் presence. Thank you so much. இன்னைக்கு நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து முதல்ல எல்லாரும் கஷ்டப்படுறதே டிரெக்டர்ஸ் ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு தான். ஸோ அந்த வகையில பிசினஸ் மேனா இருந்த நம்ம மேம் இப்ப ப்ரொடியூசர் அப்படின்ற அவதாரத்தையும் எடுத்து நம்மள மாதிரி சின்ன சின்ன டிரெக்டர்ஸ், ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் வளர்க்கறதை தாண்டி பெரிய பெரிய டிரெக்டர்ஸ், ஆர்டிஸ்டையும் நீங்க வளர்க்கணும்னு எங்களோட ஆசை ma'am. Thank you so much for this opportunity first of all. And நீங்க சில வார்த்தை பேசணும்னு நாங்க ஆசைப்படுறோம், ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thanks everybody வந்திருக்கீங்க இங்க, ரொம்ப சந்தோஷம். So Pramukh banner is my son. எங்கள் பசங்க பேரை தான் பிரமுக்னு வச்சிருக்கேன். It's my two kids name Prithvi and Mukund. So அவங்க பேரை தான் பிரமுக் பேனர்னு வச்சிருக்கேன். நல்ல ஸ்டோரி சொன்னாங்க. So it's not like Tamil படம்னு நம்ம நினைக்கணும், எல்லாமே ஒரு படம் தான் நினைக்கலாம். ஸோ எல்லாரும் வந்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆல் the best சொல்றேன் ஒர்க்கர் டீமுக்கு. Thank you.
Thank you so much ma'am. And அடுத்தபடியாக சினிமாட்டோகிராஃபர் ரொம்ப முக்கியமான ரோல் படங்கள்ல ப்ளே பண்றாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஆப்வியஸ்லி நம்ம எல்லாரையும் ரொம்ப அழகா காட்டுறதே அவங்க தான். So I like to call Anji sir please. அவருமே வந்து தமிழ் மட்டும் இல்ல, தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு ஆல்ரவுண்டர் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துக்கு முன்னாடி நம்ம டிரெக்டர் சார் கூட சீசர் படத்துலயும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஒரு பெரிய கைத்தட்டலோட அவரும் வந்து சில வார்த்தைகள் பேசணும்னு ஆசைப்படுறேன்.
Thank you, thank you. எல்லாருக்கும் வணக்கம். பிரமுக் பிரசன்ட்ஸ் worker, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி. அண்ட் டைரக்டர் கூட என்னோட செகண்ட் படம், ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சீசர் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜெய் சார் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன். என்னுடைய ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம். அண்ட் சோபனா ராணி வந்து மேடம் ஃபர்ஸ்ட் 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 மீட்டிங்லேயே டிஸ்கஸ் பண்ணும்போது இது வந்து நல்லா பெருசாக பண்ணணும், whatever you need, camera and equipment என்ன வேணாலும் நீங்கள் கேளுங்க, இந்த ப்ராஜெக்ட் வந்து சூப்பர் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும், ஸோ இது வந்து காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. So thanks madam, thanks for the wonderful opportunity and thanks for the entire team. And Ghibran sir first time work பண்ணுறோம். ஜிப்ரான் சார் நான் ரொம்ப நல்ல ஃபேன் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கதை கேட்கும்போது ஜிப்ரான் சார் மாதிரி நல்ல மியூசிக் டைரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லி நானும் டைரக்டரும் ஃபர்ஸ்ட் டைம் சார் மீட் பண்ண உடனே எக்ஸைட்டிங்காக கதை கேட்ட உடனே ஓகே பண்ணிட்டாரு. So thank you so much. And என்னோட டீமுக்கும் டைரக்ஷன் டீமுக்கும் எல்லாருக்கும் thank you. இந்த படம் வந்து நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். Thank you so much, thank you.
Thank you sir. And அடுத்தபடியா hero of the show, hero of the movie, நம்ம ஜெய் சாரை பத்தி நான் தனியா சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியமே கிடையாது. அவர் என்னைக்குமே நம்மளை என்டர்டெயின் பண்றதுக்கு மிஸ் ஆனதே இல்லை. அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்கும்னு நாங்க ஆசைப்படுறோம். அண்ட் என்ன சூசியான ஸ்டோரி எடுத்தாலுமே அந்த ஸ்டோரி பெஸ்டா கொடுக்கறதுல அவர் கொஞ்சம் வல்லவர்னே நம்ம சொல்லலாம். ஸோ அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துட்டு ஜெய் சார் நீங்க ஃபியூ வேர்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
ப்ரெஸ் அண்ட் மீடியா பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Invite பண்ணது வந்ததுக்கு ரொம்ப நன்றி. And good luck to the team and will do our best. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ will do that. Thank you.
Thank you sir. ஈவெண்ட்டுக்கு தான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன், பேச்சையும் ரொம்ப சிம்பிளா முடிச்சிருக்கீங்க. Anyways thank you. And அடுத்தபடியாக நம்ம ஹீரோயின் பத்தி பேசலன்னா எப்படி, நம்ம இளைஞர்கள் ம- மனசெல்லாம் வந்து ரொம்ப பாடுபட்டுரும். ஸோ யூஸ்வலா வந்து எங்க பசங்க தமிழ் பொண்ணுங்களையே வந்து தூக்கி விடுவாங்க. நீங்க வந்து கன்னடம்ல இருந்து இங்க வந்திருக்கீங்க, ஆப்வியஸ்லி உங்களை கொண்டாடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் நீங்க கன்னடம்ல ஒரு பெரிய ஸ்டார், நிறைய பேர் மனசுல இடம் பிடிச்சிருக்கீங்க, அது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சாலும் இனிமே தமிழ் பசங்க மனசுலயும் நீங்க இருக்க போறீங்கன்றதுல we wish you all the best and please share few words.
Thank you, thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். Um, என் பேர் Reeshma Nanaiah. First of all, thank you so much for the press and media for coming here today and joining us. Um, ரொம்ப சந்தோஷமா இருக்கு because தமிழ்ல இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். So I'm very happy that I'm a part of this beautiful team and to be working under the direction of Vinay sir. Um, I'm very happy to be working with Jai sir as well. And thank you to our producer uh, for giving me this opportunity. And I'm very excited um, to start shooting for this film. And um, ఈ పడం జర్నీలో, uh, by the time we finish this movie, um, I promise that Tamil இன்னும் நல்லா பேசுவேன், um, Tamil கத்துக்கிறேன். So thank you so much, and I hope all the Tamil audience shower their support and blessings to me and to the entire team as well. Thank you.
Thank you, thank you ma'am. நீங்க தமிழ் கத்துப்பீங்கன்ற நம்பிக்கை இப்ப பேசின கொஞ்சம் தமிழ்ல எங்களுக்கு வந்துருச்சு. Anyways thank you so much. And அடுத்தபடியா இன்னும் நிறைய பேர் இந்த மூவில வந்து சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க, காஸ்டிங்ல இருக்காங்க. பட் ஸ்டில் ஒரு முக்கியமான பர்சன் யோகி பாபு சாரும் இந்த படத்துல இருக்காருன்றதை நம்ம இங்க பதிவு பண்ணி ஆகணும். யூஸ்வலா முன்னெல்லாம் நம்ம வடிவேலு சார், கவுண்டமணி சார் எல்லாம் ஸ்கிரீன்ல பார்த்தாவே ஆஹா அப்படின்னு இருக்கிறத தாண்டி இன்னைக்கு யோகி பாபு சாருக்கு சேம் ரெஸ்பான்ஸ் இருக்குன்றதை நம்ம மறுக்கவே முடியாது. அவர் மேபி இன்னைக்கு வர முடியல, but still the love is same sir. நாங்க வந்து இங்க இருந்தே உங்களை விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much. And அதை தாண்டி இந்த படத்துல நிறைய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா நாகி நீடி sir, Praveena ma'am, Sreeja Ravi, Bharath Kalyan sir, Laya ma'am எல்லாருமே ஜாயின் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ செங்குட்டுவன் சார். இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷஸோட குத்துவிளக்கு ஏத்தி இந்த ஈவெண்ட்டை வந்து நல்லபடியா ஆரம்பிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஸோ அதுக்காக would like to call producer ma'am Shobana Rani, director sir Vinay Kal Vinay Krishnan sir, hero of the movie Jai sir, heroine Reeshma Nanaiah and நம்ம ப்ரொடியூசர் மேம்க்கு இவர் ஒரு பில்லர்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் thank பண்ணணும்னு நினைச்சேன். Thank you sir, கிளாப்போட அடிச்சு நீங்க அந்த மூவியை வந்து நல்லபடியா ஆரம்பிச்சு கொடுத்ததுக்கும் அண்ட் குட்டீஸுமே கேமரா ஆன் பண்ணி ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க. Thank you. So can we have Akilan sir on to the stage as well?
Sir இங்க ஒரு லுக் சார், லுக் இங்க சார். சார் இங்க ஒரு லுக் சார். சார் இந்த look sir. Sir look sir, sir look இங்க சார். இங்க இங்க சார், சார் இங்க சார். சார் இங்க sir look sir. Sir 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 sir. Sir look here sir, look here sir. Sir இங்க சார் லுக் சார், இங்க sir. Sir one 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 more sir sir sir.
இந்த list அப்படி. And next, Shobana Rani ma'am, please honor to our heroine. I request Akilan sir to honor Ragi Meedu sir.
அது பேக்.
And the next honor to be Bharat Kalyan sir. And the next honor to be Bharat Kalyan sir. Akilan sir, please, I request you to honor.
Last.
And the next honor to be Gibran sir, the music, music director of the movie.
Return gift.
And the next honor to be to cinematographer Anji sir. மேமுக்குமே மாலை அணிவிக்கணும் சார். அது அவர் கையால பண்ணா இன்னும் சிறப்பா இருக்கும்னு ஆசைப்படுறேன் சார். நீங்களே இன்னும் ஒரு வாட்டி கல்யாணத்துக்கு அப்புறம் மறுபடியும் எங்க முன்னாடி மாலை போட்டீங்கன்னா நாங்க சந்தோஷமா பார்த்து ச- ரசிச்சுப்போம். பண்ணிடலாம் சார், அவ்வளவுதானே. அப்படியே மேடம் கையில ஒரு மாலையை கொடுங்க. Thank you. எங்களெல்லாம் வந்து நீங்க மறக்காம ஹிஸ்டரி மேக்கிங்ல வச்சுக்கணும் மேம். அகைன் நாங்க இதே மாதிரி ஒரு மாலை மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம்.
தேவையில்லை.
இன்னொரு மாலை, இன்னொரு மாலை இருக்கா?
இன்னொரு மாலை கொடுங்கப்பா.
ஆ, அப்படியா? எது? அது வேண்டாம், அது வேண்டாம். கலர் வேறையா? அல்ல, அவர் பையனுக்கு கொடுத்துட்டார்.
அப்படியே ஓவர் ஓவர்ல போயிடுறாங்க.
அண்ட் இந்த மீன்வைல நிறைய பேருக்கு நன்றி சொல்ல நாங்க கடமைப்பட்டிருக்கோம். எஸ், because இந்த டீம் வந்து ஜஸ்ட் ஒரு நாலு பேர்னால இல்ல, பெரிய டீம். ஒரு படம்ன்றது மூணு மணி நேரத்துக்கான என்டர்டைன்மெண்ட் ஃபன் மட்டும் இல்லாம நூத்துக்கணக்கான பேரோட hard work, passion and sacrifice எல்லாம் சேர்ந்துதான் ஒரு படம். ஸோ அந்த மாதிரி பின்னாடி ஒர்க் பண்ற அத்தனை டெக்னீஷியன்ஸுக்குமே வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகளும் கூட. ஒரு ஸ்டெப் எடுத்து உங்களோட ஃபேமிலி எல்லாத்தையும்.